ஹலோ ஹாய் வணக்கம். நான் தான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நான் வந்து முதலாக எங்கள் மாமா வந்து நான் வந்து சென்னைக்கு கூட்டி வந்திருக்கேன். மாமா வா, என்ன பண்ணுற வா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து எங்கள் மாமா வந்து சென்னைக்கு கூட்டி வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி மாமா இருக்குது? நம்ம ஊர் மாதிரி இருக்கா, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா தான் இருக்குது. இனிமேல் வெயில இனிமேல் இறங்கி வந்தால் தான், இன்ன வரைக்கும் ஏசிக்குள்ளே இருந்தோம். இனிமேல் வெயிலுக்கு போனால் தான் தெரியும். காரில் ஏசி இருக்குது, வெளியில் போனால் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
வாங்க போகலாம்.
ரொம்ப பெஸ்ட்டாக புகையாக இருக்கலாம்.
ஆ ஆ மாமா கார் ஓப்பன் பண்ணு மாமா, போகலாம்.
போகலாம்ல?
போட்டு விட்டியாப்பா தம்பி? ட்ரிபிள் கனி, சாரி சாரி, LIC. இந்த நான் வரேன், போலாமா மாமா? மாமா மெட்ராஸ் எப்படி இருக்கு மாமா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. இன்னும் சுத்தி பார்க்க போல, இப்பதான் வெளியில போறோம்.
உள்ள கூட்டிட்டு போய் விட்டுட்டு இப்பதான் வெளியிலே வர்றேன். சுத்தி பாரு சுத்தி பாரு, என்ன பாக்குறது? நம்ம சீனிவாசன் தான் பாத்துட்டு இருக்கேன்.
வரேன்ப்பா.
அண்ணா வரேனே. சுத்தி பாரு சுத்தி பாருன்னா எங்க பாக்குறது?
சுத்தி பாரு மாமா.
சுத்தி பாக்கலாம். பாத்துட்டேனே.
ஆமா,
அழகா இருக்க. நல்லா பாத்துட்டேனே. இந்த மாதிரி மாங்காய் மரம் இருக்குது.
இந்த பிள்ளையார் கோயில் இருக்கு.
பிள்ளையார் கோயில்
சக்தி வாய்ந்த பிள்ளையார் கோயில்பா இது.
அடுத்து எங்க கூட்டி கொண்டு காட்ட போற?
LIC போக போறோம் மாமா. இப்ப நம்ம
பாலிசி போட்டிருக்கியா?
பாலிசிலாம் போடல நானு. உன்னை அங்க கூட்டிட்டு போறேன் மாம்சே.
அப்படியா?
நீங்க முன்னாடி உட்காரலாம்ல மாமா?
இல்ல, இது நல்லா கம்ஃபர்டபுளா நல்லா ஃப்ரீயா தான் இருக்கு.
ஆ?
சேஃப்டி முக்கியம்ப்பா. சீனிவாசன் பாரு, டிரைவர் காட்டு. டிரைவர் எங்க டிரைவர் தான் எங்களுக்கு முக்கியம்.
ஆமா,
எங்க உயிர் அவர் கையில இருக்குப்பா.
இங்க பாருங்க, நாங்க மெட்ராஸை சுத்தி பார்க்க வந்தோம். நானும் மாமாவும் வந்தோம். எங்க மாமாவை நான் முதலா நான் வந்து மெட்ராஸை வந்து மெட்ராஸ்க்கு வந்து நான் வந்து கூட்டி வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க மாமா எப்போதுமே வந்து ஹஸ்பண்ட் தான் ஒய்ஃபை வந்து கூட்டிட்டு போவாங்க. நான் வந்து முதலா வந்து நான் வந்து எங்க மாமாவை நான் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. எங்க மாமாவை நான் மெட்ராஸ் கூட்டி வந்தது. எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தப்ப எங்க மாமா வந்து அந்த சென்ட்ரல் தானே மாமா, அங்க ஒரு நாள் வந்திருந்தாரு. அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வரவே கிடையாது மெட்ராஸ்க்கு. ஸோ இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மெட்ராஸ்க்கு நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் மாமாவை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டிராஃபிக் போலீஸ்லாம் இருக்காங்க.
அப்புறம் இருக்க தான் செய்வாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. Thank you so much. Bye சொல்லு மாமா.
பாய், வணக்கம்.